கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்பொழுது சங்கீதம் 117 வாசிக்க கேட்போம். வாசித்த பின்பு பாடலாக பாடுவோம்.
ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா.
ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். அல்லேலூயா. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். அல்லேலூயா. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.